கீழையூர் அருகே தனியார் கல்லூரி வளாகத்தில் உள்ள ஆரிஃபா இன்னோவேஷன் மற்றும் இன்குபேஷன் கவுன்சில் சார்பில் மாணவர்களுக்கு தொழில் முனைவோர் திட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. நாகை மாவட்டம் கீழையூர் அருகே உள்ள ஈசனூர் ஆரிஃபா கல்லூரி வளாகத்தில் உள்ள ஆரிஃபா இன்னோவேஷன் மற்றும் இன்குபேஷன் கவுன்சிலில் மாணவ மாணவிகள், தொழில் முனைவோர்கள், சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் ஆகியோர் பயன்பெறும் வகையில் எம்எஸ்எம்இ திட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக எம்எஸ்எம்இ இயக்குநர் மற்றும் தலைவர் சுரேஷ் பாபுஜி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஆரிஃபா கல்வி குழுமத்தின் தலைமைச் செயலதிகாரி தமீம் அன்சாரி, நிர்வாகி முனைவர் அசாருதீன், ஆரிஃபா பொறியியல் கல்லூரி முதல்வர் முனைவர் கிப்ட்சன் சாமுவேல், ஆரிஃபா பல் தொழில்நுட்ப கல்லூரி முதல்வர் நமச்சிவாயம், தொழில் மைய பொது மேலாளர் தாரிக், பீடு இயக்குநர் அருண், நபார்டு வங்கி உதவி மேலாளர் விஸ்வந்த் கண்ணா, எம்எஸ்எம்இ உதவி இயக்குநர் ரவிக்குமார், இன்னோவேஷன் திட்டம் நாகூர் பிச்சை ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்வில் தொழில் முனைவு திட்டங்கள், யுக்திகள் மற்றும் ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஆரிஃபா இன்னோவேஷன் மற்றும் இன்குபேஷன் கவுன்சிலின் மேலாளர்கள் தினேஷ், தானபாலன், பிச்சை முத்து ஆகியோர் செய்திருந்தனர்.